வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டை போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோமா. வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்கம்மா.
கடலை மாவு ஒரு 6 ஸ்பூன் போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு 3 ஸ்பூனு, ஒரு 1.5 ஸ்பூன் சில்லி பவுட்ருங்கம்மா. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, கம்மியாக போட்டுக்கோங்க. சோடா மாவு ஒரு சிட்டிக்கு அளவு இவ்வளோ தான் போடணும். சமையல் சோடான்னு கேளுங்க, கடையில் கொடுப்பாங்க. பெருங்காயம் ஒரு 1/2 ஸ்பூன். உப்பு தேவையான அளவு போட்டுங்கம்மா, திட்டமாக போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணுங்கள். வெறும் மாவை ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணணும். இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கம்மா. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, மீடியமாக கெட்டி பதத்தில் இருக்கணும். தண்ணி பார்த்து பார்த்து ஊற்றி கிளறுங்கம்மா. தண்ணி ஆயிடுச்சுன்னா வந்து முட்டையில் ஒட்டாது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு பார்த்துக்குங்க. பாருங்கள், கரெக்டாக ஆயிடுச்சு. கரெக்டாக அந்த பதத்துக்கு வரணும். ஸ்டவ் ஆன் பண்ணிங்கம்மா. கடாய் வச்சுக்கோங்க. ஆயில் போட்டுக்கலாம். போண்டா பொரியிற அளவுக்கு ஆயில் போட்டுக்கோங்க. பாருங்கம்மா, நான் வந்து 5 முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். தோல் உரிச்சு வச்சுருங்க. ஒரு ஒரு முட்டையை எடுத்து சின்னதாக அப்படி ஹோல்ஸ் போட்டுங்கம்மா. எதனாலனா எண்ணெயில் போட்டால் முட்டை தெறிக்காமல் இருக்கும். இப்படி போட்டுருங்க. பயம் இல்லாமல் செய்யலாம். அப்படி செய்தால் பாருங்கம்மா, முட்டையை போட்டு இப்படி மேலோட்டம் இப்படி போட்டு பெரட்டி எடுத்துருங்க. எல்லாம் முட்டையிலே ஒட்டிக்கிச்சு பாருங்கள் மசாலாலாம். எண்ணெய் காஞ்சிச்சிங்கம்மா. இப்போ வந்து நம்ம முட்டை போண்டா போடலாம். இப்போ கடாயில் போட்டுக்கங்கம்மா. உங்களுக்கு மசாலா தனியாக போகிற மாதிரி இருந்தால் கூட போட்டுட்டு கொஞ்சம் மேலே போட்டு விட்டிங்கன்னா ஒட்டிக்கும். ஏன்னா முட்டை வந்து மழை மழைன்னு இருக்கிறதுனால அப்படி போகும் உங்களுக்கு. திருப்பி விட்டுங்கம்மா. இந்த மாதிரி திருப்பி விட்டுக்குங்க. ஒரு சைடு வேகும் போது அடுப்பு தீ வந்து ரொம்ப சிம்மில் வச்சுடுங்க. முட்டை போண்டா போடும் போது நல்லா ஹோல்ஸ் போட்டுருங்கம்மா. பக்கத்தில் ரொம்ப நிற்காதீங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. சில முட்டை வந்து வெடிக்கும். அவ்வளோதாம்மா. கலர் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். முட்டை போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாயந்தரத்தில் ஸ்நாக்ஸ் மாதிரி பசங்களுக்கு கொடுக்கலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா.